கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த சேனலுக்கு உங்களை எல்லாரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். நம்ம இதுக்கு முன்னாடி சங்கீத பகுதியே ஒரு தடவை வாசித்து முடித்தோம். அதுக்கப்புறம் 2 வசனங்களுக்கு மட்டும் நம்ம தியானித்தோம். 2 வசனங்களை மட்டும் நம்ம தியானித்தோம். இன்னைக்கு 3ஆம் வசனத்தையும் 4ஆம் வசனத்தையும் நம்ம தியானிக்க போறோம். எல்லா வசனத்தையும் ஒரே வீடியோல தியானிக்கலாம். ஆனா அதனால பொருள்கள் வீடியோவும் லென்த்தா போகும். அதே நேரத்துக்கு 1-2 வசனங்களை தியானிக்கும் போது அதை நீங்க இருதயத்துல பதிய வைத்து கொள்ளணும் அப்படின்றதான். வசனத்தை தியானிக்கிறதுன்றது நம்ம இருதயத்தை எந்த அளவுக்கு பதிய வைக்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். வசனம்ன்றதே எப்பயுமே நம்ம எந்த அளவுக்கு இருதயத்துல வைக்கிறோமோ, நம்ம இதுல பார்த்தோம்ல, வேதத்தை தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த தியானமாய் இருக்கிற மனுஷன் தான் பாக்கியவானா இருக்கணும். நீங்க பாக்கியவான்களா பாக்கியவதிகளா இருக்கணும்னா வேதத்தை எப்பயும் தியானித்து கொண்டே இருங்க. இல்ல இந்த தியானிக்கிற வீடியோவை நீங்க திரும்ப திரும்ப கேட்டு, ஓ இந்த வசனத்துக்கு இதுதான் அர்த்தமா என்று தெரிந்து கொள்ளுங்கள். ஓகேங்களா? சரி, நம்ம முதல் 2 வசனம் முடிச்சாச்சு. அடுத்தது பாத்தீங்கன்னா, அவன் நீர்க்கால்களின் ஓரமா நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இந்த வார்த்தையை பாருங்க, ரொம்ப ஆசீர்வாதமான ஒரு வார்த்தை. என்ன போட்டிருக்காங்கன்னா, இப்ப துன்மார்க்கனுடைய ஆலோசனையிலும் நடக்காமலும், ஒருத்தர் வந்துட்டு துன்மார்க்கனுடைய ஆலோசனை நடக்காம, பாவிகளுடைய வழியிலையும் இல்லாம, பரியாசக்கார உட்காரும் இடத்துல எல்லாம் உட்காராம, கர்த்தருடைய வேதத்துல மாத்திரம் பிரியமா இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்துல மட்டும் தியானமா இருக்காருல்ல, அவர் ரொம்ப பாக்கியவானா இருப்பார். பாக்கியவானா மட்டும் இருக்க மாட்டாரு, அவர் நீர்க்கால்களில் ஓரமாய் நடப்பட்டு, நீர்க்கால்கள்ல நல்லா தண்ணீர் பாய்கிற ஒரு இடம், நல்லா தண்ணீர் பாய்கிற இடம் ஓரத்துல இருக்கிற சின்ன சின்ன செடிகள், அந்த இது ஓரமா சின்ன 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 செடிகள், மரங்கள் எதுவா இருந்தாலும் ரொம்ப செழித்து இருக்கும். ஏன்னா எப்பயுமே நீர்ப்பாய்ச்சலான ஒரு இடத்துல இருக்குது. நீர்ப்பாய்ச்சலாம் இப்போ ஒரு அருவி, ஆறுங்கள், இல்ல ஏரிகள், இல்ல நல்ல தண்ணி பாங்கான இடம், அந்த மாதிரி இடத்துல பக்கத்துல ஒரு சின்ன சின்ன செடிங்க இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப பச்சை பசேன்னு ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்கும், ரொம்ப செழித்து இருக்கிற மாதிரி இருக்கும். சீக்கிரமே வளரும், சீக்கிரமே ரொம்ப அப்படியே காஞ்சே போகாது ரொம்ப. ஏன்னா வந்துட்டு எனி டைம் அதுக்குள்ள என்ன இருக்கு, தண்ணீர் இருந்து கொண்டே இருக்கிறது. அதே தான் அவன் நீர்க்கால்கள், அது போல நீர்க்கால்கள் ஓரமா அந்த அவருடைய ஓரமா அந்த நீர்க்கால்கள் ஓரமா நடப்பட்டிருந்தா, ஒரு வேளைக்கு அந்த இடத்துல நம்ம ஒரு செடியை நட்டி வச்சிருந்தா அது எப்படி இருக்கும், கரெக்டான நேரத்துல வளர்ந்து, இப்போ ஒரு செடியோட காலம் வந்துட்டு இத்தனை இந்த மாசத்துக்குள்ள வளரணும், 5 வருஷத்துக்குள்ள ஒரு மரம் வளர்ந்துரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ஒரு செடி வந்துட்டு ஒரு மரமாயிடும் ஒரு 5 வருஷம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலத்துக்குள்ளேயே தன் கனியை தந்து அந்தந்த நேரத்துக்கு அவங்களுக்கு என்ன தேவையோ, இதே மாதிரி ஆண்டவருடைய வேதத்துல பிரியமா இருக்கிற மனுஷனுக்கு அந்தந்த காலத்துல என்னென்ன தேவையோ, ஒருவேளை திருமண தேவையோ, ஒருவேளை குழந்தை பாக்கிய தேவையோ, வேலை தேவையோ, இல்ல பிசினஸ் காரியமோ, எதுவா இருந்தாலும் அவனுக்கு வாய்க்கும். அவன் செய்வதெல்லாம் என்ன ஆகும்னா வாய்க்கும். வாய்க்கும்னா அவன் எதுல கை வச்சாலும் செழிப்பா இருப்பான் அப்படின்றத ஆண்டவர் சொல்றார். எப்பயுமே இலை உதிராது இருக்கிற மரத்தை போல். இலை உதிர்ந்துச்சுன்னா ஒரு மரத்துக்கு அழகே வந்து இலையும் கனியும் தான். அந்த இலை உதிர் காலத்துல பாத்தீங்கன்னா ஒரு சில மரங்கள் வந்துட்டு வெறும் குச்சி குச்சி குச்சியா நின்னுகிட்டு இருக்கும். காஞ்சி போய் இலையே இல்லாம ஒரு மரத்தை யாருமே லைக் பண்ண மாட்டாங்க. ஒரு இலையோட இருக்கிற மரத்தை வந்து எல்லாருமே விரும்புவாங்க. ஏன்னா வந்துட்டு அது நிழல் தரும், அது நல்லா அசையும் போது பார்க்கவே அழகா இருக்கும் அப்படின்னு நம்ம அதுக்கு ஆசைப்படுவோம். ஆனா இலையே உதிர்ந்து போன ஒரு இடத்துல அந்த ஒரு மரம் வந்து வெறுமையா நின்று இருந்துச்சுன்னா அது நிழலும் தராது. அது ஒரு காம்பு குச்சி குச்சா காம்பு மட்டும் நீட்டிட்டு இருக்கும் போது எப்படி இருக்கும்? அதனால எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஆனா ஆண்டவருக்கு பயந்து அவருடைய வேதத்துல தியானமா இருக்கிற மனுஷன் எப்படி இருப்பான்? இலை உதிராது இருக்கிற மரத்தை போல. இலையே உதிராது, அந்த மரத்துல வந்து இலையே உதிராது, எப்பயுமே பச்சை பசேன்னு செழித்தே இருக்கும். அதே மாதிரி உங்க வாழ்க்கையும் எப்பயுமே செழுமை உள்ளதாகவே இருக்கும், பச்சை பசேன்னு இருக்கும். ஒரு கஷ்டம் பஞ்சம் எதுவுமே இல்லாம நீங்க பிசினஸ் கை வைக்கிறீங்களா, பிசினஸ்ல ஃபுல்லா சக்சஸ் ஆகும். படிக்கிறீங்களா, படிக்கிற காலத்துல படிக்கிற காரியத்துல சக்சஸ் ஆகும். ஒரு வேலைக்கு போறீங்களா, வேலை காரியத்துல உங்களுக்கு ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட்னு எல்லாமே தகுந்த அந்தந்த காலத்துல நடந்துகிட்டே இருக்கும். இது எல்லாமே யாருக்கு நடக்கும்? துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடக்காமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காராமலும் இருக்கிறது மாத்திரம் இல்லாம கர்த்தருடைய வேதத்துல இப்ப நம்ம என்ன பண்றோம்? கர்த்தருடைய வேதத்துல பிரியப்பட்டதுனாலதான் நம்ம தியானித்து கொண்டு இருக்கிறோம். நான் தியானிக்க தியானிக்க நீங்க கவனிச்சு கொண்டு இருக்கீங்க. அப்போ நம்ம எல்லாரும் தியானிக்கிறத ஆண்டவர் என்ன பண்றாரு? பார்த்து கொண்டு இருக்கிறார். அப்போ நம்ம எல்லாத்தையும் பாக்கியவான்களா மாத்த போறாரு. ஏன்னா அவருடைய வேதத்துல பிரியமா இருந்தா தானே இந்த தியானிக்க முடியும். கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருந்தாதான் இரவும் பகலும் அவருடைய வேதத்தை நம்ம தியானிக்கவே முடியும். ஒரு விஷயம் நம்மளுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தான் அதுல நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணவே முடியும். நீங்க உங்களுக்குள்ள யோசிச்சு பாருங்க. யூடியூப் பிடிக்கிறவங்க யூடியூப்ல நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. இன்ஸ்டாகிராம் பிடிக்கிறவங்க இன்ஸ்டாகிராம்ல நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஃபேஸ்புக் பிடிச்சிருக்கவங்க ரொம்ப ஃபேஸ்புக்கோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸுன்றவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அதே போல நம்மளுக்கு யாரை பிடிக்குதோ நம்ம அவங்க கூட தான் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். நீங்க ஒருத்தர்கிட்ட கேட்டு பாருங்க, நீங்க யார் கூட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்றீங்கன்ட்டு. அதை வச்சு அவங்களுக்கு யாரை பிடிக்கும்னு நம்ம சொல்லிடலாம். ஏன்னா நம்ம பிடிச்சவங்களோட தான் நம்ம ரொம்ப அதிக நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுவோம். அதே போல கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருந்தாதான் நம்ம என்ன பண்ணுவோம், அதிக நேரத்தை நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்பெண்ட் பண்ணுவோம், ஆண்டவருக்காக செலவழிப்போம். ஓகேங்களா? அப்போ ஆண்டவருக்கு மேல பிரியமா, அவருடைய வார்த்தைகளுக்கு பிரியமா இருக்கிறத யார் பார்த்து கொண்டே இருப்பா?
இயேசு தேவனாகிய கர்த்தர் பார்த்து கொண்டே இருப்பாரு. பார்த்து கொண்டே இருக்கணும்னா நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி மாத்துவார்னா, தன் காலத்துல தன் கனியை தந்த அந்தந்த காலத்துல எல்லாம் கரெக்டா நடந்து இலையே உதிராத மரத்தை போல இருக்கிறதெல்லாம் இருக்கிற மாதிரி செழிக்க வைப்பார். நம்ம என்ன செஞ்சாலும் வாய்க்க வச்சிருவார். நம்ம என்ன செஞ்சாலும், நம்ம பிசினஸா எதுவோ தொழில் காரியமா என்ன நல்ல காரியம் நம்ம கையால செஞ்சாலும் அது வந்து வாய்க்கும்படியா கர்த்தர் வந்து வைப்பாரு. அது மட்டும் இல்லாம, ஆனா இது நம்மளுக்கு நடக்கும். ஓகேங்களா? அதுவே துன்மார்க்கருக்கு எப்படி நடக்கும்? துன்மார்க்கரோ அப்படி இராமல், நம்மள மாதிரி இல்லாம, அப்படி இல்லாமலாம் எப்படி நம்மள மாதிரி சந்தோஷமா நம்ம செய்யறதெல்லாம் வாய்க்காம என்ன ஆகும்னா, நம்மள மாதிரி இல்லாம காற்று பறக்கடிக்கும் பதரை போல் இருக்கிறார்கள். இந்த காத்துல பதர் பார்த்திருக்கீங்களா? பதர்ன்றது நம்ம நெல் பயிர்ல வந்துட்டு மிச்ச பதற வச்சிருப்பாங்கல்ல, அந்த வேஸ்ட், அந்த வேஸ்ட் எல்லாம் வந்துட்டு தூசி மாதிரி என்ன ஆகும்னா, கொஞ்சம் நல்லா காத்து அடிச்சோன்னே இந்த தூசி பறக்கிற மாதிரி பறந்துகிட்டே இருக்கும். அது போல துன்மார்க்கர் என்ன பண்ணுவாங்க, ஒரு இடத்துலயே நிற்க முடியாது. ஒரு வேலையா அவங்களுக்கு ஒரு வேலையும் நிலைச்சு நிக்காது, ஒரு வாழ்க்கையா ஒரு வாழ்க்கையும் நிலைச்சு நிக்காது. எதுவுமே ஒரு இடத்துல நிலைச்சு நிக்காம பதற போல பறந்துகிட்டே தான் இருக்கணும் அவங்களுக்கு வாழ்க்கை. ஐயோ இது நடந்தா நல்லா இருக்குமே, எது நடந்தா. ஒரு சிலருடைய வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எது இருந்தாலும் நிம்மதியே இருக்காது. அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்க்கை இருக்கும், நல்ல ஒரு அமைதியான சூழ்நிலை இருக்கும், நல்ல ஒரு பிள்ளைகள் இருப்பாங்க, ஒரு நல்ல ஃபேமிலி இருக்கும். ஆனாலும் அவங்களுடைய போராட்டம் பார்த்தீங்கன்னா, அது இல்லையே இது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் துன்மார்க்கர். துன்மார்க்கருக்கு வந்துட்டு எப்படி இருக்கும்னா, ஒரு நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. பணம் செல்வம் இதெல்லாம் கூட விட நிம்மதி இருக்கணும், சந்தோஷம் இருக்கணும், உபத்திரம் இல்லாம இருக்கணும், கர்த்தர் நம்ம கூட இருக்கணும். இந்த வாழ்க்கை தான் உண்மையிலேயே ஆசீர்வாதமான சந்தோஷமான வாழ்க்கை. ஆனா இருக்கிற இடத்துலலாம் பதற போல பறந்துகிட்டே, ஐயோ அவங்க நல்லா இருக்காங்களே, நம்மளை விட அவங்க நல்லா இருக்காங்களே, நம்மளை விட இவங்க நல்லா இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் மத்தவங்கள பத்தியே குறை சொல்லிட்டு, ஐயோ இவங்க நல்லா இருக்காங்க அவங்கள எப்படியாவது கெடுக்கணும், இவங்க நல்லா இருக்காங்க இவங்களை எப்படியாவது கெடுக்கணும், இவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க இவங்க வாழ்க்கையில எப்படியாவது கிரியை கெடுத்துடணும், இவங்க ப்ரொமோஷன் நம்ம எப்படியாவது தடுத்துடணும், இவங்களுக்கு விரோதமா நம்ம செய்யணும். இதுதான் துன்மார்க்கனுடைய நினைப்பாவே இருக்கும். அதனாலதான் காற்று பறக்கடிக்கும் பதற போல அவங்களுடைய எண்ணங்கள் என்ன இருக்கும்னா, ஒவ்வொரு இடமா பதற போல அந்த காற்று கொஞ்சம் கொஞ்சம் அடிக்குதா, இங்க கொஞ்சம் பிரச்சனை இருக்குதா, அங்க கொஞ்சம் போயிடுறது, அங்க கொஞ்சம் பிரச்சனை இருக்குதா, இங்க கொஞ்சம் வந்துடுறது. அது மாதிரி ஒரு இடத்துல நிலைச்சு இருக்கவே மாட்டாங்க. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க? நீர்க்கால்கள் ஓரமா நல்லா நடப்பட்டு, நடப்பட்டுனாவே நல்லா ஸ்ட்ராங்கா வேரூன்றி அந்த இடத்துல அப்படியே புடிச்சது புடிச்சதுதான் அப்படின்ற மாதிரி ஒரு வேரூன்றி நிற்கிறாங்க பாத்தீங்களா? அதுதான் தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற கிருபை. ஆனா இவங்க பதற மாதிரி ஒவ்வொரு இடமா, ஐயோ இது சரியில்லை, அது சரியில்லை, இந்த நல்ல நல்ல குழந்தைகள், நல்ல பிள்ளைகள், நல்ல ஃபேமிலி, நல்ல வேலை வாய்ப்பு இருந்தாலும் ஐயோ என் வேலையில இந்த சரியில்லை, என்னுடைய இதுல சரியில்லை, எனக்கு ஒரே கஷ்டமா இருக்கு, எனக்கு ஒரு வியாதியா இருக்குது, எனக்கு ஒரு பிரச்சனையா இருக்குது, இப்படியே புலம்புற வாழ்க்கை தான் அவங்களுக்கு இருக்கும். யாருக்கு? துன்மார்க்கருக்கு. ஓகேங்களா?
அடுத்தது, ஆகையால் துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்பதில்லை. துன்மார்க்கர் வந்து நியாய தீர்ப்புல நிற்கவே முடியாது. ஏன்னா நியாய தீர்ப்புல வந்துட்டு என்னைக்கு கர்த்தருடைய நாள், நம்ம எல்லாரும் ஒரு நாள் கர்த்தர் இடத்துல போகும்போது நியாய தீர்ப்பு நம்மளுக்கு இருக்கு. இந்த உலகத்துல நம்ம நன்மை செய்தாலும் தீமை செய்தாலும் அதெல்லாம் தேவனுடைய சமூகத்துல குறிக்கப்பட்டிருக்கும். சரிங்களா? அந்த குறிக்கப்பட்டு நம்ம என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் ஒரு நாள் அதுக்கான கணக்கை நம்ம யார்கிட்ட ஒப்படைக்கணும்? இயேசு கிறிஸ்து கிட்ட ஒப்படைக்கணும். ஏன் இந்த தப்பு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் கேட்பார். அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஒரே ஒரு சான்ஸ் இருக்கு. என்னன்னா, இந்த உடல், இந்த ஆன்மா நமக்குள்ள இருக்கிற வரைக்கும், நம்மளுடைய ஜீவன் பிரியிற வரைக்கும் நம்மளுடைய இயேசு கிறிஸ்துவ கூப்பிட்டு, ஆண்டவரே நான் இதெல்லாம் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நியாயத்தீர்ப்புல போய் நிற்கும் போது அதை ஆண்டவர் கேட்க மாட்டார். ஏன்னா ஆண்டவர் தான் மன்னிச்சிட்டார்ல. நம்மளுடைய பாவங்களை எப்பயுமே ஆண்டவர் மன்னிச்சிட்டாருன்னா, அவருடைய ரத்தத்துல கழுவிட்டார்னா அதுக்கப்புறம் அதை கேட்கவே மாட்டாரு. இப்போ நான் ஒரு இடத்துல வந்துட்டு ரொம்ப கரையா இருக்கு, அந்த கரையை நல்லா தண்ணி ஊத்தி நல்லா கிளீன் பண்ணிட்டேன். தண்ணி ஊத்தி கிளீன் பண்ணதுக்கு அப்புறம் அந்த கரையை நான் திரும்பி எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. அந்த இடத்துல நான் கரையை தேடி எடுக்க முடியுமா? எடுக்க முடியாது. அதே போலதான் ஆண்டவர் வந்து நம்மளை நல்லா கிளீன் பண்ணி அவரோட ரத்தத்தினால சுத்தப்படுத்திடுறார். சுத்தப்படுத்தினதுக்கு அப்புறம் ஆண்டவர் வந்து அதை ஜீவ புஸ்தகத்துல நம்மளுடைய குறைகள் இதெல்லாம் நீ நேத்து பொய் சொன்ன, இது செஞ்ச அப்படின்னு சொல்லிட்டு எழுத முடியுமா? இல்ல. ஏன்னா அவருடைய ரத்தத்தினால அதை கழுவி மன்னிச்சிட்டாரு. ஒரு தடவை ஆண்டவர் நம்மளுக்கு மன்னிப்பு கொடுத்தாருன்னா நம்ம அதுக்கப்புறம் அந்த குறைகளை அவர் கேட்க போறது இல்லை. ஆனா அதுக்குன்ட்டு நம்ம அது அடுத்து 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 தீமை செஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. தினக்கும் நம்ம காலையில எந்திரிச்சோம், ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத காரியத்தை நான் செய்திருப்பேன், ஆனால் செய்திருந்தால், ஒருவேளை நம்மளுக்கு தெரிஞ்சு செய்திருந்தாலும் சரி, தெரியாம செய்திருந்தாலும் சரி, நம்ம தெரிஞ்சுதான் ஒரு சில பாவங்கள் செய்யறோம் இல்ல, நம்மளுக்கு தெரியாம கூட யார் மனசையாவது நம்ம கஷ்டப்படுத்திருக்கலாம். நம்ம சொல்ற வார்த்தைகள் யார் மனசையாவது காயப்படுத்திருக்கலாம். அது நம்மளுக்கே தெரியாம கூட இருந்திருக்கலாம். நம்ம கேஷுவலா சொன்ன மாதிரி இருந்திருக்கும். ஒருவேளை அவங்களுடைய மனசு சங்கடப்படுற மாதிரி கூட நடந்திருக்கலாம். நம்மளோட நடக்கையில, நம்மளுடைய செய்கையில ஏதாவது ஒரு காயப்படுத்திருக்கலாம். இல்ல ஆண்டவரையே பிரியப்படுத்தாத காரியங்கள் கூட நம்ம ஒரு வேளை செஞ்சிருக்கலாம். இப்ப நம்ம இன்னைக்கு காலையில எந்திரிச்சு, இன்னைக்கு காலையில இருந்து இந்த நேரம் வரைக்கும் சுகம் பலம் கொடுத்தது ஆண்டவருடைய இயேசு கிறிஸ்து தான் ஆண்டவர். ஆனா அவரை நினைக்காமலே நான் ஜெபிக்காம, வேதம் வாசிக்காம, அவர் செய்த நன்மைகளை நினைக்காம இருக்கிறதே ஒரு பாவம் தான். அந்த பாவத்துல இருந்தும் நான் மன்னிப்பு கேட்கணும். அப்ப தினைக்கும் ஆண்டவரே நான் ஏதாவது பாவம் செஞ்சிருந்தேன்னா என்னை மன்னிச்சிருங்க, உங்களை நினைக்காம இருக்கிறேன்னா என்னை மன்னிச்சிருங்க, நன்றி இல்லாம இருக்கிறேன்னா என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க ஆண்டவரே. என்னுடைய உடல் அவயங்கள்ல எல்லாமே சீரா இயங்கிக் கொண்டே இருக்குது. ஆனா எல்லாத்துக்குமே ஒவ்வொரு இரவு நேரத்துல நம்ம ஒரு ரெஸ்ட் கொடுக்குறோம். தூங்கும்போது மூளைக்கு ஒரு ரெஸ்ட், கை காலுக்கு ஒரு ரெஸ்ட், இதெல்லாம் கொடுக்குறோம். ஆனா இதயத்துக்கு ஒரே ஒரு தடவையாவது நம்ம ரெஸ்ட் கொடுத்துருக்கோமா? நம்ம கொடுக்கறது இல்ல. ஆண்டவர் வந்து எந்நேரமும் அந்த இதய துடிப்பை துடிச்சுக்கிட்டே தான் இருக்குது. ஒரு நாள் ஒருவேளை ஒரு 10 நிமிஷம் அந்த இதயம் வந்து ரெஸ்ட் எடுத்துச்சுன்னா நம்ம நிலைமை என்ன ஆகும்? நம்ம மொத்தமே ரெஸ்ட் எடுத்துட வேண்டியதான், அவ்வளவுதான். அது ஆண்டவர் வந்துட்டு என்ன பண்ணிருக்காரு, நம்மளுக்கு அது மாதிரி அனுமதிக்கல. எந்நேரமும் இதய துடிப்பு மாதிரி ஆண்டவர் நம்ம கூடயே இருக்காரு. அதே போலதான் ஆண்டவர் ஒரே ஒரு 10 நிமிஷம் அவருடைய கையை நம்ம கிட்ட வந்து விளக்குனார்னா யோபு வாழ்க்கையில நடந்த போலதான். யோபு ஆண்டவர் வந்து உபத்திரவத்தை அனுமதிக்கிறாரு. சாத்தான் கிட்ட சொல்றாரு, நீ கொஞ்சம் அப்போ வந்துட்டு நம்ம இதயத்துல வந்துட்டு இதய துடிப்பு இருக்கிறதுனால, இதய துடிப்பு மாதிரி ஆண்டவரும் எந்நேரமும் நம்ம கூடயே இருக்கிறதுனால தான் நம்மளுடைய வாழ்க்கை வந்துட்டு செழிப்பா இருக்கு. நம்ம ஜீவனோட இருக்கிறதே ஆண்டவருடைய கிருபையினாலதான். இந்த ஒரு செகண்ட் நான் இப்போ உங்க கூட பேசி கொண்டு இருக்கிறேன். இந்த ஒரு செகண்ட் ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய கிருபை அவளை விட்டு விலக்குறேன்னா உடனே அடுத்த செகண்டே என்ன பண்ணுவான் பிசாசானவன், என்ன பண்ணுவான், என் ஜீவனை எடுத்துருவான். ஏன்னா அவனுக்கு நரகத்துல ஒருவேளை நான் ஒருவேளை பாவம் செய்திருந்தேன், ஏதாவது ஒரு ஆண்டவருக்கு பிரியம் இல்லாததை செய்திருந்தேன், அப்போ நரகத்துக்கு இப்பயே எடுத்துக்கிட்டோம்னா நரகத்துக்கு உடனே கொண்டுட்டு போயிடலாம், இவ பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கு முன்னாடி கொண்டுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே யார் தீர்மானிப்பான்னா பிசாசானவன் தான் தீர்மானிப்பான். அவனுக்கு என்ன வேணும்னா நரகத்துக்கு எல்லாரையும் கொண்டு போயிடணும், பரலோக ராஜ்யத்துக்கு யாரும் போகக்கூடாது, நரகத்துக்கு கொண்டு போயிடணும் அப்படின்றதுதான் அவனுடைய எண்ணம். கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், துன்மார்க்கரின் வழியோ அழியும். அப்போ வந்து ஆண்டவர் வந்து அவங்களுடைய வழியை, அதாவது நீதிமான்களுடைய, அதாவது கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருந்து இரவும் பகலும் தியானமா இருந்து நீதிமானா கர்த்தருக்கு பிரியமா அவருடைய வேதத்துல தியானமா இருந்து அவரையே துதித்து ஜெபித்து கொண்டிருக்கிற நீதிமான்களுடைய வழி எப்படி இருக்குதுன்னு ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நம்ம பண்றது எல்லாத்தையும் ஆண்டவர் நோட் பண்ணிக்கிட்டே இருப்பார். பரவாயில்ல, காலைல எந்திரிச்சு ப்ரேயர் பண்ணா, நல்லா வேதம் வாசிச்சா, ஆண்டவரே அவர் நம்ம ஃப்ரீயா இருக்கும் போதெல்லாம் என்ன பண்ணுன்னா ஆண்டவருடைய வசனங்களை தியானிக்கும் போதே நம்மளுக்கு என்ன தோணுன்னா, ஒரு சில நேரத்துக்கு அவருடைய மகிமையினால அவருடைய பிரசன்னம் அப்படியே நம்மளை சூழ ஆரம்பிச்சிரும். நம்மளை சூழ ஆரம்பிச்சோடனே நம்ம எவ்வளோ நம்ம ஆண்டவர் எவ்வளோ நன்மையெல்லாம் செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்மளே அறியாம நம்ம நன்றி சொல்ல ஆரம்பிச்சிருவோம். இது எல்லாமே எதனால நடக்கும்னா, நீங்க அவருடைய வேதத்தை நம்ம பின்பற்றினாவே எவ்வளோ நம்ம இந்த வேதத்தை நம்ம இந்த வசனங்களை நம்ம ஆராய்ந்து பார்க்கும் போதே நீங்களே பாருங்க, எவ்வளோ ஒரு ஆசீர்வாதமா ஆண்டவர் நம்மளை கொண்டு வந்து வச்சிருக்காரு. நம்மள கர்த்தருடைய வேதத்துல பிரியமா இருக்கிறோம், நல்ல பாக்கியவானா இருப்பான். அப்படியே நீர்க்கால்களை ஓரமா நடப்பட்டு, இப்ப நம்மளாம் எப்படி இருக்கோம், நீர்க்கால்களை ஓரமா நடப்பட்டதுனாலதான் நம்ம அந்தந்த நேரத்துக்கு நம்மளுக்கு என்ன வியாதியா இல்ல வேதனையா, அப்படியே வியாதி வந்தாலும் எத்தனையோ பேர் வியாதியில மரிக்கிறாங்களே, இந்த நிமிஷம் வரைக்கும் நம்ம உயிரோட இருக்கிறோமே, அது கர்த்தர் கொடுத்த ஜீவன் தானே. ஒரே ஒரு நிமிஷம் இந்த மூச்சு அடைக்குதா, ராத்திரி எல்லாம் நம்ம பாட்டுக்கு தூங்குறோம், எல்லாம் செய்யறோம், ஆனா மூச்சு அப்படியே விட்டுக்கிட்டே தான் இருக்கும், மூச்சு சுவாசிச்சுக்கிட்டே தான் இருக்கிறோம். சுவாசம் ஒரே ஒரு நிமிஷமாவது நின்று போகுதா? இல்ல. ஏன்னா ஆண்டவருடைய கிருபை. இதய துடிப்பு ஒரு நிமிஷம் நின்று போகுதா? இல்ல. ஆண்டவருடைய கிருபை. ஆண்டவர் நம்மளை அழகா சீரா வழி நடத்திக்கிட்டே இருக்கார். இதை நம்ம ஒவ்வொரு தடவையும் நினைச்சு பார்க்கணும். எப்பயுமே வந்து நம்ம நன்றி உள்ளவர்களா இருக்கணும். நன்றி உள்ளவர்கள்னா ஆண்டவர் செய்த நன்மைகளை நினைச்சு பார்த்தாவே நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம பாவம் செய்யணும்னே நம்மளுக்கு தோணாது, ஆண்டவரை விட்டு விலகி போகணும்னே நம்மளுக்கு தோணாது. அப்பா எவ்வளவு நன்மை செஞ்சிருக்கீங்க, ரொம்ப நன்றி ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பான்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்படி நம்ம ஆண்டவரை நினைச்சுக்கிட்டே இருக்கிற வழியெல்லாம், நீதிமான்களுடைய வழியை யார் அறிந்திருக்கிறா? கர்த்தர்.
கர்த்தராகிய தேவன் அறிந்திருக்கிறார். துன்மார்க்கனுடைய வழியும் ஆண்டவருக்கு நல்லாவே தெரியும். இவன் ரொம்ப துன்மார்க்கன், இவன் எப்படிப்பட்டவன் எனக்கு நல்லாவே தெரியும். அவனுடைய வழி என்ன பண்ணுவாரு, ஒரு நாள் அழியும். ஒரு நாள் துன்மார்க்கன் ஓடிக்கிட்டே இருக்கலாம், நம்மளுக்கு விரோதமா ப்ரொமோஷனை கெடுக்கலாம், வேலையை கெடுக்கலாம், நம்ம மனசுக்கு காயப்படுத்தலாம். உனக்கு என்ன இப்படி இருக்குதே, உன் வாழ்க்கை இப்படி இருக்குதே, உன் ஒய்ஃப் இப்படி இருக்காங்களே, உன் ஹஸ்பண்ட் இப்படி இருக்காங்களே, உன் குழந்தைங்க இப்படி இருக்காங்களே, உங்க அம்மா இப்படி இருக்காங்களே, உங்க அப்பா இப்படி இருக்காங்களே, உன் தம்பி தங்கச்சி இப்படி இருக்காங்களே, இப்படி நம்ம குடும்பத்தையும் நம்மளுடைய வேலையும் நம்மளுடைய அழகை கூட குறை சொல்றவங்க இப்பெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. நீ என்ன இப்படி இருக்கிற, உன் சரீரம் எப்படி இருக்குது, நீ என்ன அழகில்லாம இருக்கிற, இல்ல நீ இப்படி இருக்கிற அப்படி இருக்கேன்னு நம்மளை குறை சொல்றதுக்குன்னே ஒரு சில துன்மார்க்கர்கள் இருக்கிறாங்கல்ல. நம்ம வேதனைப்பட்டு அப்பதான் ஆண்டவரை விட்டு பின்வாங்குவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நீங்க அப்படி யாராவது உங்களை உபத்திரவப்படுத்துனாங்கன்னா ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, மனசு விட்டு ஆண்டவரே உங்களை இப்படி படுத்துறாங்க, நீங்க அவங்கள பார்த்துக்கோங்க, ஓகேங்களா, நீங்க அவங்கள பார்த்துக்கோங்க, எனக்கு எப்பயுமே உங்க கூடயே இருக்கணும் ஆண்டவரே, நான் உங்க கூட சந்தோஷமா இருக்கணும். ஆண்டவர் சொல்றாரு, சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன் அப்படின்னு. அப்ப ஆண்டவர் வந்து நம்மள துக்கப்படணும்னு நினைக்கிறாரா? இல்லவே இல்லை. அவர் எப்பயுமே நம்மள இலை உதிராத மரத்தை போல அப்படியே செழித்து நிற்கணும். நம்ம எப்பயுமே ஆசீர்வாதமா இருக்கணும். நம்ம கை வச்சா வாய்க்கணும். ஏன்னா ஆண்டவர் அப்பா ஆண்டவருடைய பிள்ளை கையை வச்சா உடனே வாய்ச்சிருச்சு பாரு, இந்த பிசினஸ் பாரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஆண்டவர் நம்மள ஆசீர்வதிக்கணும் தான் ஆண்டவர் விரும்புறாரு. ஒரு சில காலங்கள்ல ஒரு சில உபத்திரவங்கள் வந்துட்டு வரலாம். அதனால ஆண்டவர் நம்மளை கைவிட்டுட்டாரு அப்படின்னு நினைக்கிறது நம்மளுடைய முட்டாள்தனம். ஆண்டவர் கைவிட்டா என்ன ஆகும்னா நம்மளுடைய ஜீவனே ஒரு செகண்ட் கூட நம்ம உடல்ல இருக்காது. நம்ம உடனே எங்க போவோம்? நரகத்துக்கு தான் போவோம். நரகத்துக்கு போக ஆண்டவர் விரும்புவாரா? இல்ல. நம்ம இந்த உடல்ல இருக்கும் போதே அவர் வந்துட்டு நம்ம உபத்திரவப்படணும்னே நினைக்க மாட்டாரு. அதே நம்மளுடைய ஆத்துமா யுக யுக காலமா நரகத்துக்கு போய் கஷ்டப்படணும், வேதனைப்படணும், எரியிற அக்கினி கடல்ல இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் விரும்புவாரா? விரும்ப மாட்டாரு. ஏன்னா அவர் ரொம்ப ரொம்ப நேசிக்கிறாரு. அதனாலதான் நம்மளுடைய வழி என்ன எப்பயுமே அவர் அறிந்திருக்கிறார். கரெக்டான வழியில, சப்போஸ் நீங்க கொஞ்சம் தப்பான வழியில போறீங்களா, உடனே என்ன பண்ணுவாரு? இல்ல இல்ல இல்ல, இது சரியான வழி இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சிட்சித்து திருப்புவாரே தவிர உங்களை கைவிடவே மாட்டாரு. என்னைக்குமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நம்பி வந்தவங்க கைவிடப்பட்டாங்க. நான் ஆண்டவரை இயேசுவை நம்பி வந்தேன், அவர்கிட்ட நான் நல்லபடியா நான் ப்ரேயர் பண்ணேன், வேதம் வாசிச்சேன், அவரை நேசிச்சேன், ஆனா என்னை கைவிட்டாருன்னு யாராவது ஒருவர் வாயில இருந்து கூட இது வரைக்கும் வரவே வராது, வரவும் வராது. ஏன்னா ஆண்டவர் வந்து கைவிடுகிற தேவன் அல்ல. எவ்வளவு உபத்திரவத்துல இருந்தாலும் சரி, எவ்வளவு பாவ வாழ்க்கையில இருந்தாலும் சரி, ஆண்டவர் மீட்டெடுக்கிறவரா தான் இருக்கிறாரே தவிர கைவிடுகிற தேவன் அல்ல. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சங்கீத பகுதியில நம்ம கற்றுக்கொண்ட ஒவ்வொரு வார்த்தையும் உங்க மனதுல பதிய வைத்துக் கொள்ளுங்க. நம்ம என்னைக்குமே இலை உதிராத மரத்தை போல இருக்க ஆண்டவர் நம்மள ஆசீர்வதிப்பார். நம்ம செய்யறதெல்லாம் வாய்க்கும்படியாக கர்த்தர் நம்மள ஆசீர்வதிப்பார். இந்த அதிகாரத்தை கூட நம்ம முடிச்சிட்டோம். இந்த முதல் அதிகாரம் நம்ம முடிச்சிட்டோம்.
6 வசனங்களை முடிச்சிட்டோம். ஒரு சின்ன ஜெபத்தை நம்ம ஏறெடுப்போம். ஆண்டவரே ஏசப்பா, உம்மை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன் தகப்பனே. இதை பார்த்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் தகப்பனே. அவர்கள் வாழ்க்கையில தகப்பனே அவர்களுடைய கைகளின் பிரயாசம் எல்லாவற்றையும் வாய்க்க செய்யுங்க தகப்பனே. அவர்கள் என்னாலும் இலை உதிராதிருக்கிற மரத்தை போல் இருக்கவும் அவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும்படியாக உதவி செய்யுங்க தகப்பனே. துன்மார்க்கனுடைய வழிகளை அழித்து தகப்பனே, கர்த்தருடைய பிள்ளைகளின் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிற தேவனே, எங்களுடைய வழிகள் எல்லாம் உமக்கு தெரியும் தகப்பனே. ஆண்டவரே, எங்கள் பாவங்கள், குற்றங்கள், அக்கிரம சிந்தைகள் எதுவா இருந்தாலும் மன்னித்து கழுவி உம்முடைய ரத்தத்தினாலே கழுவி சுத்திகரிங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நாங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும்படியாக உதவி செய்யுங்க. என்னாலும் நாங்கள் உங்கள் வேதத்தை விட்டு பிரியாமல் தியானமாயிருக்க கிருபை தாங்க. எங்களை பாக்கியவான்களாக பாக்கியவதிகளாக மாற்றுங்க ஆண்டவரே. ஏசப்பா, எல்லாவற்றையும் உம்முடைய திருப்பாதத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, அடுத்து நம்ம இரண்டாவது அதிகாரத்தை பார்க்க போறோம். இரண்டாவது அதிகாரம் முதலாவது ரீட் பண்ணிட்டு அடுத்தது வந்துட்டு நம்ம பார்க்கலாம். இதை அடுத்த வீடியோல பார்க்கலாம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.